एकदन्तं மகாகாயம் லம்போதரம் கஜானனம் விக்னநாசகரம் தேவம் ஹேரம்பம் பிரணமாமி.
ஓம் ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தரிசிக்கக்கூடிய திருக்கோயிலானது ஒரு விஷ்ணு கோயிலாகும். புதுக்கோட்டை மாவட்டம் கொடும்பாளூரில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள வரதராஜ பெருமாள் ஆலயம் மிகவும் பழமையானது. இந்த ஆலயத்தின் வரலாறு என்ன கூறுகின்றது என்று பார்ப்போமேயானால், புதுக்கோட்டை மாவட்டத்தில் அழகு கொஞ்சம் சிறிய கிராமம் தளிஞ்சி. இதன் பிரதான சாலையை ஒட்டி அகன்று பரந்துள்ள நீரோடை உள்ளது. அதை கடந்த வலதுபுறம் திரும்பினால் சிவபெருமான் ஆலயம் இருக்கின்றது. அகஸ்தீஸ்வரர் மற்றும் அகிலாண்டேஸ்வரி அருள்பாலிக்கும் இந்த சிவாலயத்தை கடந்ததும் ஒரு பெருமாள் கோயில் உள்ளது. வரதராஜ பெருமாள் கோயில் என்று இது அழைக்கப்படுகின்றது. இந்த கோவில் மிகவும் பழமையானது. இருப்பினும் சமீபத்தில் சீரமைப்பிக்கப்பட்ட இந்த ஆலயம் அழகாகவே விளங்குகின்றது. ஆலயம் கீழ் திசை நோக்கி அமைந்திருக்கின்றது. ஆலய முகப்பில் இறைவன் சந்நிதியை தரிசித்தபடி கருடாழ்வார் தனித்தன்னதியில் அருள்பாலிக்கின்றார். முன்மண்டப வாசலில் இடதுபுறம் கிருஷ்ணரும் வலதுபுறம் ஆஞ்சநேயரும் வீற்றிருக்கின்றார்கள். அடுத்துள்ள அர்த்த மண்டபத்தில் இடப்புறம் விஷ்ணு துர்க்கையின் திருமேனி உள்ளது. கருவறையில் வரதராஜ பெருமாள் நின்ற கோலத்தில் சேவை சாதிக்கின்றார். இங்கு பெருமாளுக்கு 4 கரங்கள். மேல் 2 கரங்களில் சங்கு சக்கரத்துடன் காட்சி தரும் ஸ்ரீ விஷ்ணு தனது வலது கீழ் கரத்தில் அபயமுத்திரையுடன் சேவை சாதிக்கின்றார். மேலும் தனது இடது கீழ் கரத்தை இடையில் ஊன்றியபடி காட்சி தருகின்றார். பெருமாளின் இருபுறம் ஸ்ரீதேவியும் பூதேவியும் இருக்கின்றார்கள். இங்கு தினசரி 2 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. வைகுண்ட ஏகாதசி, புரட்டாசி சனிக்கிழமைகளிலும் மார்கழி 30 நாட்களும் சிறப்பு நாட்களில் பெருமாளுக்கும் தாயாருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. இந்த ஆலயத்தில் உள்ள இறைவனுக்கு உற்சவமூர்த்தி கிடையாது. சுவாமி வீதி உலா வரும் நிகழ்வு இங்கு கிடையாது. ஸ்ரீதேவி பூஜை சமேத வரதராஜ பெருமாள் இவர் தங்கள் வீட்டில் திருமண வயதை நெருங்கியும் திருமணம் ஆகாமல் இருக்கும் பிள்ளைகளுக்கு திருமணம் நடைபெற வேண்டி இங்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை ஏராளம். அவர்கள் வேண்டிக் கொண்ட சில வாரங்களிலே திருமணம் கைகூடி விடுகின்றது இங்கே நம்பிக்கை. அதனால் மகிழ்ச்சியுடன் பெற்றோரும் பிள்ளைகளின் திருமணத்தை இறைவனின் சன்னதியில் வைத்தே நடத்தி விடுகின்றார்கள். தங்களது பிரார்த்தனை நிறைவேறியதும் தேங்காய் துருவல் நைவேத்தியம் செய்து அதனை பக்தர்களுக்கு விநியோகம் செய்கின்றார்கள். தவிர புளியோதரை, பொங்கல், தயிர் சாதம் போன்றவற்றை நைவேத்தியமாக செய்யப்படுகின்றது. இந்த ஆலயத்தில் அருள்பாலிக்கும் ஆஞ்சநேயர் மிகவும் சக்தி வாய்ந்தார். வியாழக்கிழமை தோறும் வெண்ணெய் சாத்தப்பட்டு சிரித்த கோலத்தில் காட்சி தரும் இந்த ஆஞ்சநேயன் பக்தர்கள் தங்கள் கோரிக்கைகளை சமர்ப்பிக்கின்றார்கள். தங்கள் பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், தங்களின் கடன் தொல்லை தீர வேண்டும், பயிர் செழித்து வளர வேண்டும் என்று பக்தர்கள் வைக்கும் பலவிதமான கோரிக்கைகளை இந்த ஸ்தல ஆஞ்சநேயர் தவறாமல் நிறைவேற்றி தருவதாக இங்கு உள்ள பக்தர்கள் நம்புகின்றார்கள். தங்களது கோரிக்கை நிறைவேறியதுடன் ஆலயம் வரும் பக்தர்கள் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சூட்டியும் வடை மாலை சாத்தியும் தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். இந்த ஆலயம் தினமும் காலை 7 மணி முதல் 9 மணி வரையிலும் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கின்றது. இங்கு அமைந்திருக்கும் நேரம் புதுக்கோட்டை மாவட்டம் கொடும்பாளூரிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கின்றது. இந்த ஊரின் பெயர் தளிஞ்சி என்று இங்கே அழைக்கப்படுகின்றது. வாருங்கள் அன்பர்களே, இந்த திருக்கோயிலை தவறாமல் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
Madhava Mamava Deva Krishna, Madhava Mamava Deva Krishna, Yadava Krishna, Yadukula Krishna. Madhava Mamava Deva Krishna, Yadava Krishna, Yadukula Krishna. Sadhuja Nadhara Sarvabhauma, Sadhuja Nadhara Sarvabhauma, Madhava Mamava Deva, Madhava Mamava Deva, Madhava Mamava Deva Krishna.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.